பர்வதமலை சக்ஸஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். வாழ்க்கையில் வந்து சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னு மாதிரி நிறைய பேருடைய தாட்டு. பாருங்கள், வராகி அவதாரம். இதை பார்க்கும் பக்தர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும், தோஷங்கள் விலகும். நான் நிறைய பரிகாரம் பண்ணிட்டேன், நிறைய இடத்துக்கு நான் போயிட்டேன். ஆனால் நீங்கள் எவ்வளோ இடத்துக்கு போனாலும் இந்த மும்மூர்த்தியை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். சிவன், பிரம்மா, விஷ்ணு. இது வந்து என்னென்னா அந்த ராகு கேது தோஷத்தை போக்கக்கூடிய ப்ராசஸ்ஸு. தோஷங்கள் விலகும், பிரச்சனைகள் தீரும். வாழ்க்கையில் எப்பயுமே வந்து சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னா, இப்போ நிறைய பேர் வந்து இங்கே வந்து போகிறதுக்கு காரணமே பரிகாரம் அவங்களே பண்ணணும் அப்படி மாதிரி ஒரு கணக்கு தான். ஏன்னா கருவறை தொட்டாலே வந்து ப்ராசஸ் ஆகும். இது வந்து ரொம்ப ரொம்பவே ஐதீகமான ஒரு பூஜை புனஸ்காரத்தோடு ஃபாலோ பண்ணுறோம். இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து மிரர் தெரப்பி. இந்த மிரர் தெரப்பி வந்து பொறுத்தளவுக்கு வந்து உங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜியை வந்து பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றக்கூடியது. சிவனிட சிவனை அன்றி யாராலும் எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா அவர் தான் எல்லாமே அப்படின்னு மாதிரி. ஏன்னா இது எல்லாமே வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராசஸில் தான் ஃபாலோ பண்ணி அனுப்புகிறோம். ஏன்னா நிறைய பேருடைய பிரச்சனையை அவர் அவர்களே தீர்க்கணும், அவங்களுடைய பிரச்சனையை அவங்களே வந்து சொல்யூஷன் பண்ணிக்கணும். நிறைய விஷயம் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட தேவையாக இருக்கட்டும், எல்லாமே இவங்களை தவிர யாராலும் எதுவும் செய்ய முடியாது. இது வந்து என்னென்னா, இந்த பருவதமலை, திருவண்ணாமலை வந்துட்டு தான் பருவதமலைக்கு வரணும். இன்றைக்கெல்லாம் பருவதமலையில் வந்து கட்டுக்கடங்காத கூட்டம். இப்போ ச சிவராத்திரிலாம் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லா கோவிலுமே கூட்டம் அதிகம்தான். இங்கே திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து செங்கத்தை டச் பண்ணி கலசப்பாக்கம் பிளாக் வரையிலையும் போயிட்டுருக்குறாங்க. அதான் செங்கத்தை டச் பண்ணிடணும், கலசப்பாக்கம் பிளாக்கை டச் பண்ணணும், ரெண்டாவது போலூர் பிளாக்கையும் டச் ஆகுது. செய்யாற்றங்கரையில் வந்து ஏழு சிவாலயம் முருகரால் பிரதிஷ்டை பண்ணது. இது ஏன் நான் உங்களுக்கு இந்த எபிசோடு விஷயத்தை நான் ஏன் உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா, சாமி நான் நிறைய பரிகாரம் பண்ணேன், எனக்கு வந்து அந்த பரிகாரத்தினால எனக்கு எந்த ஒரு சொல்யூஷனும் கிடைக்கல, எனக்கு ஏதாவது வந்து ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு மாதிரி நிறைய பேருடைய கேட்டதுனால தான் நான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மும்மூர்த்தியும் ஒரே இடத்துல இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, படைத்தல், காத்தல், அழித்தல், அதுதான் எல்லாருடைய ப்ராசஸும். நீங்களே வந்து உங்களுடைய வேண்டுதலை சங்கல்பமாக வச்சு ஃபாலோ பண்ணிட்டு போங்க. இது வந்து நீங்கள் வந்து தொட்டு அபிஷேகம் பண்ணாவே போதும். இது வந்து ஒரு பெரிய ஒரு சப்ஜெக்ட். ஏன்னா எல்லாமே முழுக்க முழுக்க மூலிகையாலே ப்ராசஸ் பண்ணுறது தான், மூலிகை அபிஷேகம் தான். பால், தேன், தயிர் இதெல்லாம் வந்து ஒரு பக்கம். ஏன்னா வந்து அபிஷேகம்னாவே உங்களுக்கு தெரியும் எல்லா பொருளும் எல்லாம். ஆனால் மூலிகை போடுறது ஒரே ஒரு ப்ராசஸ் இங்கே மட்டும்தான். நிறைய மூலிகை எல்லாமே வந்து என்னென்னா ஒவ்வொரு மூலிகையும் உங்கள் கிரகத்திற்கு தகுந்தாற் போல் வந்து வேலை செய்யும். உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், ஒவ்வொரு கிரகமும் ஒரு ஒரு கால சூழ்நிலையில் வீக்னஸ் ஆகும்போது அதை வந்து சரி செய்யணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு ஒரு மூலிகையில வந்து அபிஷேகம் பண்ண சொல்லும். மும்மூர்த்தி அபிஷேகம் பண்ணணும். அது இந்த ராகு கேதுனுடைய எல்லாருடைய ஜாதக கட்டத்தில் இருக்கும். லக்கணத்திலிருந்து அந்த நாலாவது வீடு, அந்த ஏழாவது வீடு, இதேமாதிரி அந்த வீடுலாம் சொல்ல அந்த செவ்வானுடைய எஃபெக்ட்லாம் சொல்கிறாங்க இல்லையா? ஏன் அனைத்தையும் சரி செய்யணும் அப்படின்னா வந்து மூலிகை அபிஷேகம் பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கு வந்து ப்ராசஸ் ஆகணும் அப்படின்னா வந்து எப்பயுமே ஃபோன் பண்ணிட்டு தான் வந்து புக்கிங் பண்ணிட்டு வரணும். ஏன் அப்படின்னா வெளியெலாம் வந்து போகிற சூழ்நிலை நிறைய பேர் வந்துட்டு பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் நான் எனக்கு என் பிரச்சனையை தீர்த்துக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா நீங்களே வந்து மூலிகையும் நாங்கள் போடுறோம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள், வாங்கிக்கின்னு வந்துட்டு நீங்களே ஃபாலோ பண்ணலாம். எப்படியும் வந்து அந்த ப்ராசஸ் முடித்தோடனே உங்களுக்கே ஒரு ரிசல்ட்டு நல்லா தெரியும். ரைட்டு, இப்படி தான் இருக்கும் போல இருக்குது அப்படின்னு மாதிரி. யாரும் அந்த அளவுக்குலாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை. எல்லாமே ஏன்னா சுவாகன்னு போடுறதுக்கு தான் ஆள் ஒழிய நீங்களே பண்ணுங்க அப்படின்னு மாதிரி சிலையை தொட விட மாட்டாங்க. ஏன்னா சிலையை தொட்டால் இப்படி ஆகிடுமா அப்படி ஆகிடுன்னு. சிவனை தொட்டு வணங்கினாலே போதும், தோஷங்கள் விலகும். இது வராகி அம்மனுடைய ப்ராசஸ்ஸு, காளியினுடைய ப்ராசஸ்ஸு எல்லாமே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, எனக்கு வந்து வாக்கு சொல்ல முடியல, கட்டாக இருக்குது, எனக்கு தொழில் பிரச்சனையாக இருக்குது, திருமண தடையாக இருக்குது, வேலை தடையாக இருக்குது, தடை தடை தடை, வாழ்க்கையில் நான் தடையாகவே இருக்கிறேன் அப்படின்னு மாதிரி நிறைய பேருடைய இந்த எண்ண அலைகளை வந்து சரி செய்யணும், தடைகளை நீக்கணும், உங்கள் பிரச்சனைகளை வந்து நீங்களே வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு மாதிரி தான் இந்த எபிசோடு. ஏன்னா இந்த எபிசோடு வந்து என்னென்னா இங்கே வரவங்களுக்கு மட்டுமே தான் நான் ஃபாலோ பண்ணுறேன், நீங்களே பண்ணுங்க அப்படின்னு மாதிரி ஒரு சூழ்நிலை தான் எல்லாரையும் சொல்லியிருக்கிறேன். ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நிறைய பேர் என்ன சாமி நீங்கள் இருக்கிற இடமே வந்து எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, நாங்கள் எப்படி தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு மாதிரி. அதனால தான் நான் இது வந்து இந்த எபிசோடு உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், கடன் தொல்லையா, மனப்பிரச்சனையா? ஏன்னா மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை. மனப்பிரச்சனையா, பணப்பிரச்சனையா? நீங்களாம் பார்த்துருப்பீங்க, எல்லா கோவில் கட்டி தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் வந்து மும்மூர்த்தியும் வந்து ப்ராசஸிங் இருக்கிறார் அப்படின்னு இது பரிகாரத்துக்கு மட்டுமே. இவருக்கு என்ன பொருள் போட்டால் எப்படி வேலை செய்யும் அப்படி மாதிரி ஒரு ப்ராசஸ்ஸு. நிறைய மூலிகைகளை தான் அபிஷேகம் ஃபாலோ பண்ணுது. ஒன்றும் நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுடைய பிரச்சனையை நீங்களே தீர்த்துக்கன்னா உங்களை தொட்டு வணங்கி வேண்டி ஃபாலோ பண்ணால் போதும். வருவதற்கு முன்னாவே நீங்கள் வந்து ஃபோன் பண்ணிட்டு வரணும். நான் இந்நாளில் வரேன், நான் இதை செய்யலான் இருக்கிறேன் அப்படின்னீங்கன்னா ஓகே. ஏன் அப்படின்னா வந்து இதெல்லாம் வந்து அவ்வளோடைய பூஜை புனஸ்காருடைய ப்ராசஸ் ஆகுது. நீங்கள் எந்த காரியத்திற்காக காரிய தடை, கா நான் வெற்றியே பெற முடியல, எனக்கு என்னென்னு தெரியல, மன கஷ்டமாகவும் இருக்குது, ரொம்ப வேதனையாக இருக்குது, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. என்னால் வந்து ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, இப்போ வந்து எனக்கு அந்த பில்லி சூனியம் செய்வனாலே உடன்பாடு இல்லை, ஏன்னா சிவனை தவிர யாராலும் எதுவும் செய்ய முடியாது, சிவ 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 சிவான்னு இருந்தாவே போதும் அப்படின்னு மாதிரி நான் அதை தான் சொல்கிறேன். நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நீங்கள் செய்யுங்க. ஒரு ஒரு பொருளுக்கு, ஏன்னா நான் அந்த உப்பு பற்றியெல்லாம் போட்டு நீங்கள் உப்பை வேண்டிட்டு உப்பு போட்டுலாம் குளிக்க சொல்லியிருக்கிறேன். உப்பை வேண்டுங்க, உப்பு போட்டு குளிங்க, உங்களுடைய தோஷங்கள் வெ விலகும், கஷ்டங்கள் தீரும். கண்ணீரை துடைக்கணும் அப்படின்னா வந்து அவ்வளோதாங்க. இவரை தவிர நான் யாரையும் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா எவ்வளோ பேர் மாற்றிருக்குது, உங்களையும் மாற்றாதான். இங்கே பாருங்கள், எல்லாம் வந்து அந்த கருங்காலி மாலை போட்டுட்டு அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ ப்ராசஸ் பண்ணியிருக்கிறாங்க, பிரச்சனை வந்து விடுதலை ஆகியிருக்கிறாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க எனக்கு என்னன்னு தெரியல, ஒரு மன அழுத்தமாக இருக்குது, பில்லி சூனி ஏவல் செய்வினுடைய ஒரு தாட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு இது ஒரு சூழ்நிலை இருக்கிறாங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையும் இவர் தான் ஆக்கவும் முடியும், காக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அவ்வளோதான். மும்மூர்த்தியும் உள்வாங்கின ஒரே ஒரு பாரு, நீங்கள் எந்த கோயிலில் இருந்தாலும் சிவன் கோயிலில் தான் அவ்வளோ வந்து இப்போ ப்ராசஸ் ஓடின்னு இருக்கிறோம். அதனால் இது வந்து நீங்கள் திருவண்ணாமலை ஒரு அடிக்கு ஒரு சிவலிங்கம், பருவதமலை ஒரு பிடிக்கு ஒரு சிவலிங்கம். ஏன்னா எல்லாமே அதுதான். அது சங்கராச்சார் பெரியவர் வந்து மலைக்கு போகிறாரு, காலை வச்ச உடனே சிவன் தத்ரூபமாக தெரியறதால தான் அந்த மலை மேலேயே அவர் காலை வைக்கலை. ஆனால் நம்மால் மலைக்கு போயிட்டு துப்பிக்கணும் இல்லீகலுடைய ப்ராசஸில் இருக்கிறாங்க. சிவ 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 சிவான்னு சிவனை நினச்சிக்கின்னு போயிட்டு அங்கே போய் அபிஷேகம் பண்ணிட்டு வந்தாவே வேலை செய்யும். நினைக்க முடியுமா? நினைக்க தான் நம்மால் விட விட முடியுமா? அதனால் நீங்கள் என்ன பண்ணி இதில் வந்துட்டீங்களா பருவதமலைக்கு? அவசியம் பருவதமலை அபிஷேகம் பண்ணிட்டீங்களா? அப்படியே கீழே இறங்கிட்டு கடலாடி பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்குது.
கடலாடி பஸ் ஸ்டாண்டை இறங்கிட்டு வந்து மகாலட்சுமி வந்து சூட்சாலுக்கு எத்தாப்புலேயே சாமி விவேகானந்தர் போர்டு இருக்கும். அங்கே தான் இதனுடைய ஆசிரமும் ஆஃபீஸாகவே வச்சுருக்கிறேன். ஏன்னா எப்படியாவது வந்து நீங்கள் வந்து விழிப்புணர்வாக இருக்கணும், வெற்றி பெறணும், பிரச்சனையை நீங்களே தீர்த்துக்கணும் அப்படின்னு மாதிரி இந்த பதிவு போடுறேன். கஷ்டங்களை போக்கும், கண்ணீர்களை துடைக்கப்படும், தீராத நோய்கள் தீரும். வேறு என்னங்க வேணும்? பணப்பிரச்சனையாக தீர்க்கக்கூடிய இவரை தவிர என்னங்க நீங்கள்? ஆனால் நமக்கு மெத்தடு தெரியல, சூழ்நிலைகள் தெரியல, சொல்லிக் கொடுக்கும் குருவும் நமக்கு சரியாக சொல்லலை. அதனால் பணப்பிரச்சனை தீர்க்கும், பதவி பிரச்சனை தீர்க்கும், குணப்பிரச்சனை தீர்க்கும், மனப்பிரச்சனை தீர்க்கும், தீர்க்கும் தீர்க்கும், நோயிலிருந்து விடுதலை, பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, விடுதலை விடுதலை விடுதலை, அவ்வளோதான். இதுதான் லைஃப் சக்ஸஸ் தெரப்பி. பார்த்துங்க. இதை ஏன் நான் உங்களுக்கு வந்து இப்போ நான் அதை போட்டிருக்க மாட்டேன், நானே தான் நிறைய விஷயத்த சொல்லியிருக்கிறேன். நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்கள் எங்கேருந்து போடுறீங்கன்னு தெரியல, அதை எப்படி உங்களை நான் காண்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி வர்றதுன்னு தெரியல. நீங்கள் யார் யாருங்க திருவண்ணாமலை வந்துட்டு இங்கே வரலாம். செங்கம் செங்கம் வழி, ஏன்னா பெங்களூர்லேருந்து வராங்க அப்படின்னா செங்கத்திலே இறங்கிட்டு, ஏன்னா திருவண்ணாமலேருந்து இறங்கிட்டு தான் நிறைய பேர் வராங்க. செங்கத்திலே இறங்கிட்டு வந்து இங்கே கடலாடிக்கு வரலாம். இல்லை நான் வந்து ஆந்திராவிலேருந்து வரேன் அப்படின்னா வந்து போலூரில் இறங்கிட்டு, ஏன்னா திருவண்ணாமலை போகிறதில்ல, போலூர்லேருந்து வரலாம். நான் சென்னையிலேருந்து வரனாலும் திருவண்ணாமலையிலேருந்து, எல்லாமே திருவண்ணாமலை தான் ஹெட் ஆஃப் the unit. அங்கேயும் சிவனை பாருங்கள், இங்கேயும் மும்மூர்த்தியை பாருங்கள். சிவ தரிசனம். நான் திருவண்ணாமலை வந்துட்டேன் அப்படின்னாலும் பருவதமலை வரலாம். நான் பருவதமலை வந்துட்டேன் அப்படின்னாலும் திருவண்ணாமலைக்கு போகலாம். பருவதமலை அடிவாரத்தில் தான் இங்கே கடலாடி, அது வந்து திருவண்ணாமலை மாவட்டம் கடலாடியில் இருக்கிற கிராமத்தில் இருக்குது. இது கலசப்பாக்கம் தாலுக்காவில் இருக்குது. நிறைய பேர் வந்து என்ன செய்கிறாருன்னே தெரியல இவர் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. போர்டெலாம் பார்த்தாலே போதும் தோஷங்கள் விலகும் அப்படின்னு மாதிரி. இது எல்லாமே ஏன்னா இந்த மிரர் தெரப்பி வந்து பின்னாடி வந்து உங்களுக்கு பாதரசத்தை பற்றி தெரியும். அந்த பாதரசத்தை மூலிகையால் ப்ராசஸ் பண்ணி போட்டிருக்கிறோம். ஏன்னா உக்காந்தாவே இது ஒரு சிலர்லாம் பார்த்து இந்த கருவறை தொட்டாவே உங்களுடைய கர்மவனை தீரும் அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லையா? அதனுடைய பேஸில் தான் அதை ஃபாலோ பண்ணியிருக்கிறேன். அவசியம் இதை பார்க்குறவங்க அவங்க பிரச்சனையை தீர்க்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு எல்லா கோயிலும் பார்த்துட்டோம் அப்படின்னா லாஸ்ட்டாக வந்து இதை டச் பண்ணிவிட்டு அபிஷேகம் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்களே இது பண்ணலாம். நீங்கள் நினைக்கிற மாதிரி இது வந்து பத்தாயிரம் பாஞ்சாயிரம் கொடுங்க அப்படின்னு மாதிரி அப்படிலாம் இல்லை. நீங்கள் தொடுங்க, நீங்கள் வேண்டுங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு என்ன முடியுமோ அதை தான் செய்ய சொல்லணும் ஐயா. நான் அப்படி தான் என்னுடைய ப்ராசஸ். உங்களால் என்ன தோணுதோ அவ்வளோதான் ஃபாலோ பண்ணிட்டு போங்க. எல்லாம் அவர் அவர் நினச்சா எல்லாரையும் ஃபாலோ பண்ணுவார். எபிசோடு ஏதோ முடிக்கிறேன். எல்லாம் நீங்களும் நல்லா இருக்கணும். இந்த எபிசோடை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னு இந்த எபிசோடு முடிக்கிறேன். இது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் நல்லா இருக்கணும். உங்களுக்கு வந்து இது ஒரு ஈஸியான ஒரு வழியாக இருக்கும். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி எபிசோடு முடிக்கிறேன். அறிவோம் தத்தத். நமச்சிவாயம் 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 நமச்சிவாயம். சிவ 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 சிவ.